நம்பிக்கையை விட சொல்லலை, உங்கள் மூட நம்பிக்கையை தான் விட சொல்கிறேன். நம்பிக்கைங்கிறது எல்லாருக்கும் இருக்கணும், மூட நம்பிக்கைங்கிறது யாருக்கும் இருக்கக்கூடாது. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு கணவன் இழந்த பெண் வந்து நம்ம எங்கேயாவது போகிறோன்னா அவங்க எதிர்த்தாப்புல வந்துட்டால் திருப்பி வீட்டுக்கு போகிற சில ஜென்மங்கள் இருக்குது. சில பேர் வந்து எப்படின்னா, அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அப்பா இல்லாமல். கல்யாண மண்டபத்தில் வந்து அம்மா முன்னாடி வந்து நிற்க வைக்கணும்னு அவங்க குழந்தைங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அப்படி நிற்க வைக்கக்கூடாதுன்னு சில ஜென்மங்கள் சொல்லும். அவங்களுக்காக தான் இந்த கதை. அரசர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து சகுனத்தில் வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்திருக்காரு. அரண்மனை ஜோதிடர் வந்து இந்த நம்பிக்கையை அதை தான் மூட்டி மூட்டி ரொம்ப வளர்த்து வச்சுருக்காரு அந்த ஜோதிடர். ஒரு நாள் ஜோதிடரை வந்து, அரசே, அதிகாலை எழுந்தவுடன் 2 காக்கைகளை ஒன்றாக பார்த்தால் நாள் சிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மன்னன் வந்து சேவகனை அழைச்சி, காலையில் எங்கேயாவது 2 காக்கையை பார்த்தோன்னா வந்து என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு. சேவகனும் தினமும் பொழுது விடியறதுக்கு முன்னாடியே தெருவில் போய் அலைய ஆரம்பிச்சிருவான். ஒரு நாள் அரண்மனைக்கு பக்கத்து தெருவில் 2 காக்கா வந்து ஒன்றா உட்காந்துருக்கத பார்த்துட்டான். அடடா, நல்ல சகுனம் அப்படின்ட்டு மன்னர்கிட்ட நமக்கு நிச்சயம் பதவி உயர்வு கொடுப்பாரு, போய் சொல்லிடணுன்ட்டு ஓடுறான். அவ்வளோ சந்தோஷம் அவன்கிட்ட. போய் மன்னர்கிட்ட வந்து விவரத்தை சொல்கிறான். அதை கேட்ட மன்னர் வந்து சேவகனோட அந்த இடத்துக்கு வராரு. அதுக்குள்ளே ஒரு காக்கா வந்து பறந்து போயிடுச்சு. மன்னனுக்கு வந்து மூக்குக்கு மேலே கோபம் வந்துருச்சு. தளபதியை கூப்பிட்டு இந்த பொறுப்பற்ற சேவகனை வந்து 10 கசையடி கொடு அப்படின்னு சொல்கிறாரு. சேவகன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டானாம். மன்னனுக்கு கோபம் வந்து அதிகமானுச்சான். ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டாராம். சொல்லலை, இன்னும் 10 கசையடி கிடைக்கும்னு வேற சொன்னாராம். சேவகன் சொன்னானாம், மகா மன்னரே, இன்று நான் மட்டும்தான் அதிகாலை இரட்டை காக்கைகளை பார்த்தேன், கைமேல் பலன் கிடைத்து விட்டது அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்கான். மன்னருக்கு அப்பதான் வந்து சகுனம் பார்க்கறது எவ்வளோ தப்புன்றது புரிஞ்சுதான். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு கதை ஒன்று சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி எப்போவுமே சகுனம் பார்த்து தான் கிளம்புவாராம். அப்படி சகுனம் பார்த்து போகையில் பூனை இதுக்காப்புல வந்துருச்சான். இந்த பூனை முகத்தில் முழிச்சிட்டு போனால் விளங்கிரும் அப்படின்னு வியாபாரி சொல்லிட்டு போனானாம். பூனை சொன்னுச்சான், ஐயய்ய, இந்த கஞ்ச முகத்தில் முழிச்சிட்டு போனால் விளங்கிரும் அப்படின்ட்டு போணுச்சான். வியாபாரி போன இடத்துல வியாபாரம் ஆகலையாம், இந்த பூனை முகத்தில் முழிச்சதுனால தான் அப்படி ஆணுச்சு அப்படின்ட்டு வந்துட்டானாம். பூனையும் வந்து இரை தேடி தானே வெளில போணுச்சு. ஒரு லாரி அடித்து அந்த இடத்துல இறந்து போயிடுச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுக்கு வந்தோடனே ஒரு மனைவி சொன்னாங்களாம், இந்த ஒரு பூனை கிடக்கலங்க அப்படின்னா, தெரியும் தெரியும், காலைல அந்த முகரக்கட்டையை முன்னாடி வந்ததுனால இன்னைக்கு வியாபாரமே ஆகலை அப்படின்னாங்களாம். நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எதிர்த்தாப்புல ஒரு விலங்கோ ஒரு இதோ வந்தால் இதனால தான் எனக்கு கெட்டு போச்சுன்னு சொல்லாதீங்க. நல்லதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, கெட்டதை மட்டும் இதனால தான் நடந்துச்சுன்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு அந்த பூனை இறந்து போயிடுச்சு, அது எந்திரிச்சு போகையில் உங்களை தானே பார்த்துட்டு போணுச்சுன்னு சொன்னாச்சான். சொன்னாங்களாம் அந்த அம்மா. வியாபாரி வந்து தான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரிஞ்சான். அது மட்டும் இல்லை, சாப்பிட்டுட்டு திருப்பி வியாபாரத்துக்கு போகும்போது வியாபாரம் ஓஹோன்னு நடந்துச்சான். நமக்காவது பரவாயில்ல, வியாபாரம் தான் ஒரு 2 மணி நேரம் ஆகலை, ஆனால் அந்த பூனைக்கே உயிர் போயிடுச்சு, இனிமேல் வந்து இதுமாரி பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் முடிவு பண்ணாராம். இதெல்லாம் வந்து ஒரு ஜஸ்ட்டு கதை தாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த குங்குமம் தவறுனா கெட்டது நடக்கும், தேங்காய் அழுகுனா வீட்டில் ஏதாவது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தவங்க சொல்லி நம்ம மனசு கஷ்டப்படுறது ரொம்ப பெரிய தப்புங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுது, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத செய்யுங்க. இன்னொன்று வந்து இதெல்லாம் நடந்தால் தான் கெட்டது நடக்கும், இதெல்லாம் நடக்கலைன்னா நல்லது மட்டுமே நடக்கணும் இல்லை. எல்லார் வாழ்க்கையிலையும் கெட்டதும் நடக்கும், நல்லதும் நடக்கும். இதுவும் கடந்து போகும், இதுவும் நன்மைக்கே அப்படின்ட்டு கடந்து போகிற வாழ்க்கை தான் நல்லது. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. மேலும் உங்களுக்கு எப்போதுமே நல்லது நடக்கணும். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.